சமூக உட்கட்டமைப்பு அமைச்சு, அதாவது உங்களுக்கான அமைச்சு, வைத்தியர்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கையில உங்களை பார்த்துட்டு போக வந்த இந்த சந்தர்ப்பத்தில் உங்களோட அந்த வேலைக்கு
මේක හැමදාම චෙකප් එක කරනවද මේ කට්ටිය? නෑ. හැමදාම කරනවද?
නෑ.
டோட்டல் ரெண்டு கேம்ப்.
காலையில் என்ன சாப்பிட்டீங்க? இது பகல் சாப்பாடு சாப்பிடலையா? அப்படியா? ஆ ஆ சாப்பாடுலாம் கிடைக்குதா? நியாயமாக கிடைக்குது. ஆ, நல்லா சாப்பிடணும். ஆ, கவலை இல்லாமல் நல்லா மூணு நேரமும் நல்லா சாப்பிடணும்.
பாப்பா கொஞ்சம் இருங்க சார். பிள்ளைகளை அப்படியே கொஞ்சம் ஒதுங்க.
பிரச்சனை இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லாமல் தான் நாங்கள் வாழ்ந்தோம். இப்போ மிகப்பெரிய தண்ணி லைன், இந்த பவர் ஆஃபீஸு லைன் போ போகுதுங்க, ஓபி நட்டிருக்காங்க. அப்போ அதனால எது இடிஞ்சிச்சா என்னன்னு எங்களுக்கு தெரியாது. தயவுசெய்து எங்களை எடுத்து நல்ல ஒரு இடத்துக்கு கொண்டு போயிட்டு எங்களை சேர்ப்பீங்கன்னா, இல்லாட்டி நாங்கள் இந்த எங்கள் காலம் முடிஞ்சுச்சு. சின்ன சிறுசு பிள்ளைகளுக்கு வாழ வைக்கிறதுக்கு உங்கள் கையில் தான் இருக்குது. படிக்கிற பிள்ளைகளும் சின்ன பிள்ளைகளையும் வாழ வைக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. தயவுசெய்து உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம், எங்களுக்கு வீடு கட்டி தருவீங்கன்னு தான்.
சார், இந்த மிஸ்ஸோட மனு இல்லை சார்.
எங்கே பார்த்தாலும் சர்வலான இடங்கள் தான் இருக்குது.
என்ன?
இடமே இல்லை சார். வாழ்க்கை அமைச்சு கொள்கிற இடமே இல்லை. எங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு தற்காலிகமாக பக்கத்தில் உள்ள எஸ்டேட்டுகளில் எங்களுக்கு குடியிருப்பை வாங்கி தர்றதுக்கு நீங்கள் தான் சார் முன் வந்து எங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும் காரியம்.
சார் கொஞ்சம் கண் முன்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த காட்சிகளை உங்களுக்கு நன்றாகவே தெரியும். நாங்கள் இங்கே இருக்கிறதா, வெளியில் கிளம்புறதா, அல்லது இதுலேயே உதவி விட்டு சாகிறதா அப்படிங்கிறது முடிவு எடுக்கணும் சார். பகுதியில் அப்படி பெரிய ஷிப் ஒன்று வந்து ஆற்றுல நிற்கிது. இந்த பக்கம் எல்லாம் வெடிச்சிருக்கு. அந்த காட்டு பகுதி அப்படியே கீழே இறங்கிருக்கு.
இன்றைக்கு தோட்ட உட்கட்டு அமைப்பு வந்து அமைச்சர் வந்திருக்காரு, அவருடைய பிரதி அமைச்சர். ஆனால் அவர்கிட்ட நாங்கள் எங்களுடைய நிலைமையை பற்றி கதைச்சிருக்கோம். கட்டாயமாக மாண்புமிகு ஜனாதிபதி இப்போ இருக்கிறது மீண்டும் அவர் இந்த நாட்டை ஆளணும். அவங்க அவருக்கு நாங்கள் அவரோடு சேர்ந்து இருப்போங்கிற நாங்கள் உறுதியை மொழி இந்த கோயிலில் வச்சும் கூறுறோம்.
நாங்கள் இப்போ இருக்கிறது நாங்கள் நுவரெலியா மாவட்டமாக இருந்தாலும் எல்ஜின் எஸ்டேட்டில் இருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு வீடு நாங்கள் தனியாக நம்பர் எயிட்டில் தான் நாங்கள் இருக்கிறோம். ஆனால் அங்கேருந்து எங்களுக்கு இருக்க முடியாது. மண் சரிவு வந்து வீடு எல்லாமே வெடித்து வெடித்து ஒருத்தருக்கும் அங்கே வாழக்கூடிய இடமே இல்லாமல் இருக்குது. அதுக்கு அரசாங்கம் இந்த இப்போ அமைச்சர் வந்திருக்கிறாரு, அவரும் அவர் ஊடாகவும் நாங்கள் கதைச்சிருக்கிறோம். ஆனால் அவங்க இது நம்ம அமைச்சர் ஊடாக இதை கதைச்சி நாங்கள் ஒரு தீர்மானத்துக்கு வந்திருக்கிறோம். ஜனாதிபதி இதுக்கு எங்களுக்கு தீர்ந்த ஒரு முடிவை கொடுப்பீங்கன்னு சொல்லி நாங்கள் மிக தாழ்மையோடு கேட்குறோம். ஆனால் நாங்கள் இருக்கிறது வந்து தேவ ஆலயத்தில் தான் இருக்கிறோம். அந்த தேவாலயத்துலேயும் அவ்வளோ க்ரௌடும் எங்களுக்கு இருக்கக்கூடிய வசதி வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. ஒரு டொய்லெட் போகிறேனாலும் எங்களுக்கு சரியான பிரச்சனையாக இருக்குது. இதை நீங்கள் முன்வைத்து எங்கள் அனைத்து மக்களுக்கும் ஒரு தீர்வு கா கா கொடுப்பீங்கன்னு சொல்லி தாழ்மையோடு மிக கேட்டு.
நாங்கள் யாருமே எதிர்பாரா விதமாக இன்னைக்கு நாடு முழு நாடுமே இந்த துன்பத்துக்குள்ள துன்பத்துக்கு உள்ளாகிய நிலைமை காணப்படுகிறது. இன்றைக்கு வடக்கா இருக்கலாம், கிழக்கா இருக்கலாம், தெற்கா இருக்கலாம், மேற்கா இருக்கலாம், மலையகமாக இருக்கலாம், முழு நாடுமே நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். எனவே இந்நேரத்திலே எங்களுடைய உறவுகள், மலையத்தில் உள்ள உறவுகள் பெரிதும் பாதிப்பட்டு பாதிப்படைந்திருக்கிறார்கள். இன்னும் இன்னும் அவருடைய உயிரிழப்புகள் சரியான விவரம் தெரியவில்லை. சில தோட்டங்களுக்கு, சில பகுதிகளுக்கான பாதை இன்னும் சீர் செய்யப்படவில்லை. பாதைகள் இல்லை, அழிந்து போயிருக்கின்றது முற்றாக. எனவே தொடர்பு இல்லாமல் இருக்கிறார்கள். நீர் வசதியோ மின்சார வசதியோ அனைத்து எந்த தொலைபேசி அழைப்பு இணைப்போ எதுவும் இன்றி மக்கள் தவிர்த்து கொண்டிருக்கிறார்கள். எனவே எங்களுடைய அரசாங்கம் என்ற வகை வகையிலே ஜனாதிபதியினுடைய நேரடி கட்டுப்பாட்டின் கீழே, அவருடைய நேரடி கண்காணிப்பு கீழே இப்போ மீட்பு பணிகளும் அதே போல மக்களுக்கான விநியோகங்களும் மக்களுக்கான அத்தியாவசிய பொருட்களும் விநியோகிக்கப்பட்டு வருகின்றது. எனவே பொறுப்பு வாய்ந்த அரசாங்கம் என்ற வகையிலே நாங்கள் மக்களை அரவணைத்துக் கொண்டு மக்களை இந்த வாழ்க்கையிலிருந்து மீண்டெழுவதற்கு நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். எனவே நிச்சயமாக குறுகிய காலத்திலே நாங்கள் மீண்டெழுந்து நல்ல ஒரு இதை விட நல்ல ஒரு வாழ்க்கையை மக்களுக்கு நாங்கள் பெற்றுக் கொடுப்போம். எனவே எங்களுக்கு அந்த தைரியம் இருக்கிறது, அந்த மன உறுதியோடு நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். எனவே மலையக மக்களுடைய பிரச்சனைகள், அவருடைய காணி பிரச்சனை, அதாவது உங்களுக்கு தெரியும் மலையக பிரச்சனை அதிகமாக மண் சரிவு. எனவே நாங்கள் கட்டிட ஆராய்ச்சி நிலையத்தினுடைய அறிக்கையின் பிரகாரம் எதிர்காலத்தில் அந்த மக்களுக்கு மீண்டும் ஒரு மண் சரிவுக்கு அவர்கள் உட்படாமல் அவர்களுக்கு பாதுகாப்பான ஒரு வீட்டை கட்டி கொடுப்பதற்கான விசேட வேலை திட்டத்தின் மூலமாக நாங்கள் பல செயல்பாடுகளை செய்ய இருக்கிறோம். எனவே இன்று நான் இந்த பாதுகாப்பு மையங்களிலே தங்க வைக்கப்பட்டிருக்கிற மக்களை பார்வையிட வந்து அவருடைய குறை நிறைகளை கேட்டறிந்தோம். அதே போல அரசாங்கம் பக்கம் அவர்களுக்கு செய்ய வேண்டிய எல்லா விடயங்களும் நாங்கள் செய்து வருகிறோம். அதே போல நிறைய அரசு சார்பற்ற நிறுவனங்கள், தொண்டு நிறுவனங்கள் அவர்களுக்கு அதிகமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அரசாங்கம் என்ற வகையிலே அவர்களுக்கும் நாங்கள் நன்றியை கூறிக்கொள்ள விரும்புகிறோம். அது மட்டுமல்லாது அரசாங்கத்தினுடைய எல்லா உதவிகளும் தற்பொழுது உங்களுக்கு தெரியும், வீடுகளை, அதாவது வெள் பாதிக்கப்பட்ட வீடுகளை துப்புரவு செய்து மீண்டும் அந்த வீடுகளை குடியேறுவதற்காக இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாவை நாங்கள் அறிவித்திருக்கிறோம். அதே போல பாடசாலை மாணவர்கள் பாடசாலை செல்வதற்கான உபகரணங்களை பெற்றுக்கொள்வதற்காக நாங்கள் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாவை நாங்கள் அறிவித்திருக்கிறோம். இன்னும் இன்னும் அரசாங்கத்தில் எவ்வளவு செய்ய எவ்வளவு உதவிகளை செய்து அந்த மக்களை இயல்பு வாழ்க்கை வாழ்க்கைக்கு நாங்கள் திருப்ப முடியுமோ அந்த அளவுக்கான உதவிகளை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். இன்று உலக நாடுகள் உதவி செய்கின்றார்கள், அதே போல புலம்பெயர்ந்த இலங்கையர்கள் உதவி செய்கின்றார்கள். எனவே இந்த உதவிகள் எல்லாம் சரியான முறையிலே மக்களுக்கு சென்றடையும். எனவே நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்வது, உலகத்தில் உள்ள பொது அமைப்புகள், அதே போல அரசு சார்பற்ற நிறுவனங்கள், நீங்கள் அனைவரும் உங்களுடைய உதவிகளை சரியான முறையில் இந்த மக்களுக்கு சென்றடைய வேண்டும். அதனாக எங்களுடைய அமைச்சர், அதாவது விசேடமாக மலையக மக்களுக்கு செய்கின்ற உதவிகள், எங்களுடைய தகவல் இருக்கிறது சரியான முறையில் எங்களுடைய அமைச்சினூடாக இணைந்து சரியான மக்களுக்கு சரியான முறையிலே சென்றடைவதற்கு நீங்கள் எங்களுடன் ஒத்துழைத்து அந்த உதவிகளை செய்ய வேண்டும் என்று நான் இந்த நேரத்திலே சந்தர்ப்பத்தை செய்தியாக நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
அமைச்சர்.